Welcome to Future Vision NEET and J E Academy. இன்னைக்கு ஃப்ரீ கிராஷ் கோர்ஸ்ல உயிரியல் பாடத்துல சுவாசம் மற்றும் மூச்சு விடுதல் இந்த லெசனை பத்தி படிச்சிருப்பீங்க அண்ட் ஆல்சோ டெஸ்ட் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸை இங்க டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குரல் வளையத்துளையை கிளாட்டிஸ் சூழ்ந்து காணப்படும் குருத்தெலும்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குரல் வளையத்துளையை கிளாட்டிஸ் சூழ்ந்து காணப்படும் குருத்தெலும்பை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்றாங்க. இதை வந்து எபிக்ளாட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம், குரல் வளை மூடி அப்படின்னு சொல்லலாம். ஒலிப்பெட்டி அப்படின்றது வந்து நம்ம லாரிங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். So the correct answer would be four and அதாவது four, one and two. Next question, காற்று பைகள் ஆல்வியோலை ஆல்வியோலை பற்றிய தவறான கூற்று பின்வருவனற்றுள் எது? அதாவது ராங் ஸ்டேட்மெண்ட் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு முடிவு முடிச்சு அதாவது ஒவ்வொரு முடிவு மூச்சு கிளை நுண்குழல்களும் காற்று பைகளை தோற்றுவிக்கின்றன. இது கரெக்ட். நெக்ஸ்ட் மிகவும் மெல்லியது, இதுவும் கரெக்ட். ஒழுங்கற்ற சுவர் மற்றும் வாக்கிலார் பை போன்ற அமைப்பை கொண்டது, இதுவுமே கரெக்ட். சோ இது கல்லீரலின் உட்பகுதியில் காணப்படுகிறது அப்படின்றது ராங். இது வந்து ஃபுல்லாவே வந்து லங்ஸ்ல தான் இருக்கும். So the correct answer would be option three. The next question, பின்வருவனவற்றுள் எதன் மூலம் வாயுக்கள் கடத்தப்படுகின்றன? நிணநீர், அதாவது லிம்ப் லிம்பான்னு கேட்கறாங்க, இல்ல ஹார்மோன்ஸான்னு கேட்கறாங்க, பிளட்டா இல்ல என்சைம்ஸான்னு கேட்கறாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் பிளட் பிளட் மூலியமா தான் வந்து நம்ம O two and C O டூவை டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துட்டு போறோம். நெக்ஸ்ட், ஒரு ஆரோக்கியமான மனிதனின் சராசரி சுவாசம் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை நிகழும் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ அதுல வந்து ஆன்சர் வந்து பார்த்தோம்னா twelve to sixteen times. Next, சுவாசித்தலின் போது காற்றின் கொள்ளளவை மதிப்பிட பயன்படும் கருவி என்னன்னு கேட்கிறாங்க. ஸோ வந்து ஸ்பைரோமீட்டர், ஸ்பைரோமீட்டர் தான் கரெக்ட் ஆன்சர். தெர்மோமீட்டர் அப்படின்றது வந்து நம்மளோட பாடி டெம்பரேச்சரை வந்து இது பண்றது. நெக்ஸ்ட் ஸ்பிக்மோமீட்டர் அப்படின்றது பாடியோட பிளட் ப்ரெஷரை. நெக்ஸ்ட் ஆக்சினோமீட்டர் அது வந்து டிஃப்ரெண்ட். ஸோ இங்க answer would be spirometer. Next, நமது உடலின் சுவாச நிகழ்வுகளை பராமரிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதயம், நரம்பு மண்டலம், ஹார்மோன்கள், நிணநீர் சுரப்பிகள். அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஆன்சர் would be நரம்பு மண்டலம். The next question, மனித உடலில் மூச்சொழுங்கு பகுதி அல்லது மூச்சொழுங்கு மையம், அதாவது நியூமோடாக்சிக் சென்டர் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. பெருமூளை, சிறுமூளை, பான்ஸ் அண்ட் முகுளம். வந்து பார்த்தோம்னா நம்மளோட answer would be pons. The next question, பின்வரும் சுவாச மண்டல கோளாறுகளில் எதனால் மூச்சு திணறல் ஏற்பட்டு சுவாசிப்பது கடினமாகிறது அப்படின்னு கேக்குறாங்க. ஆஸ்துமா, எம்பைசீமா, நுரையீரல் அடைப்பு, தென் நாரிழை கட்டி. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்துமா அப்படின்ற கரெக்ட் ஆன்சர். அதுலதான் வந்து நம்மளுடைய மூச்சு குழல் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் மூலியமா தடிமன் ஆயிடும். ஸோ தடிமன் ஆகுறதுனால நம்மளுக்கு மூச்சு திணறல் ஏற்படும். ஸோ ஆஸ்துமா தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட், பின்வரும் சுவாச மண்டல கோளாறுகளுள் புகைப்பிடித்தல் காரணமாக காற்றுப்பையின் மெல்லிய சுவர்கள் சிதைந்து, அதாவது காற்றுப்பைனா ஆல்வியோலியோட வால் வந்து என்ன ஆயிடுது, டீஜெனரேட் ஆகி வாயு பரிமாற்றத்திற்கான சுவாச பரப்பு குறைவது எதனால் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்மளோட ஆன்சர் வந்து எம்பைசீமா. எம்பைசீமானாலதான் ஆல்வியோலார் சாக்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஆல்வியோலார் சாக்ஸ்ல இருக்கக்கூடிய லைனிங்ல இருக்கக்கூடிய இந்த மெல்லிய இந்த செல்ஸ் எல்லாம் ஸ்குவாமஸ் எபிதீலியம்னு சொல்லுவோம். ஸோ இந்த செல்ஸ் வந்து டெஸ்ட்ராய் ஆகுறத வந்து நம்ம எம்பைசீமா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ the next question, படத்தை அடையாளம் கண்டு சரியான பொருத்தத்தை கண்டறியவும். ஸோ நம்மளுக்கு படத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஏ வந்து குரல் வளை மூடி, அதாவது நம்மளுடைய எபிக்ளாட்டிஸ் தான் வந்து குரல் வளை மூடி அப்படின்னுவோம். பி வந்து லாரிங்ஸ், லாரிங்ஸ் அப்படின்றது நம்மள வாய்ஸ் பாக்ஸ் சொல்லுவோம், குரல் வளைன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சி வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரக்கியா, அதாவது மூச்சு குழல் அப்படின்னு சொல்லுவோம். டி வந்து பார்த்தோம் அப்படின்னா மூச்சு கிளை குழல் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்மளோட லாஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி டயக்ராம்ல கரெக்டா தெரியல, பட் லாஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பையன் வந்து நுண்காற்று பை அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய ஆல்வியோலார் சாக்ஸ் இல்லைன்னா ஏர் சாக்ஸ் ஆல்வியோலைய அப்படி சொல்லுவாங்க. ஸோ நம்ம அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய correct answer would be option three. So the next question, ரத்தத்திற்கும் வளிமண்டல காற்றிற்கும் இடையே O two மற்றும் C O two ரத்தத்திற்கும் வளிமண்டல வளிமண்டல காற்றிற்கும் இடையே O two மற்றும் C O two பரவுதல் நடைபெறும் இடம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது சுவாச மண்டலத்தின் பரிமாற்ற பகுதியா, சுவாச மண்டலத்தின் கடத்தும் பகுதியா, சுவாச மண்டலத்தின் சுவாச பகுதியா அப்படின்னு கேட்கிறாங்க. சுவாச மண்டலத்தோட கடத்தும் பகுதி, கடத்தும் பகுதி அப்படின்றது நம்மளுடைய ஆக்சிஜன், அதாவது ஏரை வந்து நம்மளுடைய கடைசி காற்று முன்பை வரைக்கும் எடுத்துட்டு வர்றதுதான் அதாவது சுவாச மண்டலத்தின் கடத்து பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு சுவாச மண்டலத்தின் பரிமாற்ற பகுதி, பரிமாற்ற பகுதியில தான் வந்து நம்மளுடைய அதாவது இந்த சுவாச பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து தான் நம்மளுடைய O two C O two transport ஆகும், அதாவது எக்ஸ்சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஃபோர்த் ஆப்ஷன் ஒன்னு மற்றும் இரண்டும், இது ரெண்டும் தான் வந்து சரியான ஆன்சர். ஓகே, சுவாசத்தல் சுவாசித்தலின் சரியான வரிசை முறை எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு சுவாசித்தலோட சரியான வரிசையான ஸ்டேட்மெண்ட் எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாசம் அல்லது நுரையீரல் காற்றோட்டம். ஃபர்ஸ்ட் காற்று வந்து நம்மளுடைய சுவாசம், அதாவது நம்மளோட நுரையீரலுக்குள்ளதான் வந்து காற்று வந்து என்டர் ஆகும். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் காற்றுப்பை முழுவதும் O two மற்றும் C O two பரவல். ஸோ நம்மளுடைய நுண்காற்றுப்பை முழுவதும் வந்து நம்மளோட O two வந்து C O two மட்டும் பரவும். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரத்தத்தின் மூலம் வாயுக்கள் கடத்தப்படும். நம்ம நுண்காற்று பையில இருந்து ரத்தத்துக்கு வந்து வாயுக்களை வந்து கடத்தும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ரத்தம் மற்றும் திசுக்களுக்கு இடையே நம்மளுடைய பிளட் ஸ்ட்ரீம்ல இருந்து அடுத்தது வந்து திசுக்களுக்கு தான் போகும். ஸோ டிஷ்யூஸ்க்கு போயிட்டு அங்க வந்து O two C O two வந்து நம்மளுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் செல் சுவாசம், டிஷ்யூல இருந்து அகைன் செல் சுவாசம். ஸோ அப்படி பார்க்க போனா நம்மளுடைய தேர்ட் ஆப்ஷன் தான் வந்து கரெக்டான ஆன்சரா இருக்கும். ஸோ the next question, ஸோ காற்று சுவாசம் டேஷ் மூலம் நடைபெறுகிறது. இது பார்த்த உடனே சொல்லியிருந்திருப்பீங்க, ஆப்ஷன் த்ரீ தான். ஏன்னா மற்றதெல்லாம் கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டா இருக்கு நல்லதுல. ஸோ நாசி நாசி துவாரம் அப்படின்றது நேசல் கேவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் காற்று வந்து தொண்டை பகுதிக்குள், தென் குரல் வளை பகுதிக்குள், அதுக்கப்புறம் மூச்சு குழல் பகுதிக்குள், அப்புறம் மூச்சு கிளை குழல் பகுதிக்குள் போகும். மூச்சு குழாய்கள் அப்படின்றதையும் வந்து மூச்சு கிளை குழல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். தென் அதுக்கப்புறம் காற்று பை. ஸோ இதுக்குள்ள இந்த வழியா தான் வந்து காற்று வந்து நம்மளுடைய நுண்காற்று பை வரைக்குமே வந்து வருது. ஸோ ஆப்ஷன் த்ரீ தான் வந்து correct answer. So the next question, நுரையீரலில் ஆயிரத்தி இருநூறு மில்லி லிட்டர் காற்று இருக்கும் பொழுது அது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நார்மலா நம்ம இருக்கக்கூடிய அந்த டைடல் வால்யூமா இருக்கட்டும், டைடல் வால்யூம்க்கு அப்புறம் நம்ம வந்து உட்சுவாச சேமிப்பு கொள்ளளவு பண்ணுவோம், அடுத்தது வெளி சுவாச சேமிப்பு கொள்ளளவு. ஸோ வெளி சுவாச சேமிப்பு கொள்ளளவு பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்மளுக்கு ஆயிரத்தி இருநூறு மில்லி லிட்டர் ஆஃப் காற்று வந்து என்ன இருக்கும் அப்படின்னா லங்ஸ்ல, நம்மளோட நுரையீரல்ல இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இதை வந்து நம்ம எஞ்சிய கொள்ளளவு அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக அப்படின்னா அந்த நுரையீரலை வந்து ஒரு கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல மெயின்டைன் பண்றதுக்காக, கொலாப்ஸ் ஆகாம இருக்கிறதுக்காக. So option three would be the correct answer. Next, விசையுடன் வழிந்து வெளியேற்றப்படும் கூடுதல் காற்றின் அளவு டேஷ் என அழைக்கப்படுகிறது. நம்மளோட நார்மலா வந்து மூச்சு காற்று கொள்ளளவு வந்து டைடல் வால்யூம் டிவி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நார்மலா நம்மளுடைய பிரீதிங், அதாவது பிரீத் இன் பிரீத் அவுட்டை வந்து நம்ம வந்து மூச்சு காற்று கொள்ளளவுன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து அது விசையுடன் வளைந்து விசையுடன் நம்ம எவ்வளவு காற்றை உள்ள இழுக்கிறோமோ அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா உட்சுவாச சேமிப்பு கொள்ளளவுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி விசையுடன் வந்து நம்ம காற்றை வந்து வெளியே விடுறத வந்து நம்ம வெளி சுவாச சேமிப்பு கொள்ளளவு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விசையுடன் வழிந்து வெளியேற்றப்படும் கூடுதல் காற்றை வந்து வெளி சுவாச கொள்ளளவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெளி சுவாச கொள்ளளவு வந்து இஆர்வி அப்படின்னு சொல்லுவோம். So second option would be the correct answer. So the next question, விசையுடன் வெளியேற்றப்பட்ட வெளிமூச்சிற்கு பிறகும் நுரையீரல்களில் தங்கிடும் காற்றின் அளவு டேஷ் என அழைக்கப்படுகிறது. அப்படின்னா நமக்கு ரெசிடென்ஷியல் வால்யூம். இப்பதான் பார்த்தோம், நம்மளுடைய நம்மளுக்கு நம்ம விசையுடன் வெளியே வந்து காற்றை வந்து மூச்சு காற்றை விட்டாலுமே கூட நம்மளுக்கு ரெசிடுவல் வால்யூம் அப்படின்றது வந்து நம்மளுடைய thousand two hundred M L of air வந்து நம்மளோட லங்ஸ்குள்ள இருக்கும். ஸோ அதை வந்து ரெசிடுவல் வால்யூம் அப்படின்னு சொல்லுவோம். நுரையீரலில் உள்ள காற்று சிரை ரத்தத்தில் இருந்து எவ்வாறு பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ நுரையீரல்ல இருந்து நம்மளுடைய இந்த நுண்காற்று பை இருக்கும்.
ஸோ இந்த நுண்காற்று பை வந்து என்ன அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இங்கதான் வந்து நம்மளுடைய கேஸ், நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி கேஸோட பரிமாற்றம் நடக்கும். C O two வெளியே போயிட்டு O டூவை உள்ள எடுத்துட்டு வருவாங்க. ஸோ ஸோ இங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, நுரையீரலில் உள்ள காற்று சிரை ரத்தத்தில் இருந்து எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். செதில்படர் மேல்தோல், அதாவது நம்மளுடைய நுண்காற்று பை வந்து செதில்பட மேல்தோல் அப்படின்ற செல்ஸ்னாலதான் ஆயிருக்கும். அண்ட் ஆல்சோ ரத்த நாளத்தோட எண்டோதீலியம், இந்த பிளட்டோடைய பிளட் கேபிலரிஸோடைய எண்டோதீலியம். ஸோ இது ரெண்டு தான் வந்து இது ரெண்டு தான் வந்து நம்மளுடைய பிளட்டையும், அதாவது நம்ம நுரையீரல்ல இருக்க காற்றையும் சிரை ரத்தத்துல இருந்து யார் வந்து பிரிக்க பிரிக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட ஆப்ஷன் செகண்ட் தான் கரெக்டான ஆன்சர். அதாவது செதில்படர் மேல் தோல் பிளஸ் ரத்த நாளத்தின் எண்டோதீலியம். ஓகே, நீங்கள் உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ளும் போது ரத்தத்தில் பின்வரும் வாயு மாற்றங்களில் எது முதலில் சுவாசிக்க வேண்டும் என்ற தூண்டுதலுக்கு வழிவகுக்கும்? இப்ப அதாவது நான் என்னுடைய வந்து பிரீத் நான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா எது அடுத்தது எந்த வாயுக்களுடைய மாற்றங்கள்னால நம்மளுடைய சுவாசிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் வந்து அடுத்தது நம்மளுக்கு எப்படி வந்து வருது அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ கார்பன் டை ஆக்சைடு செறிவு குறைவாலா, உயரும் C O two மற்றும் குறைந்து வரும் O two, O two செறிவு குறைவது, அதிகரிக்கும் கார்பன் டை ஆக்சைடு செறிவு. அதாவது நம்மளோட ஆப்ஷன் டூ தான் கரெக்ட். சிஓ ஏன் அப்படின்னா நான் இப்போ வந்து ஹோல்டு பண்ணி வச்சிருக்க ஏர்ல வந்து பார்த்தா C O டூவோட லெவல் அதிகமாகும். Because அங்க இருந்து ஆக்சிஜன் வந்து கம்மியாகிறதுனால ஆக்சிஜன் வந்து டிஷ்யூஸ்க்கு டிராவல், அதாவது நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு போவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து C O two level increase ஆகும், நம்மளோட O two level degrees ஆகும். So second option would be the correct answer. So the next question, காற்றுப்பை மற்றும் ரத்தத்திற்கு இடையே நடக்கும் வாயு பரிமாற்றம், அதாவது O two C O two பரிமாற்றம், ரத்தம் மற்றும் திசுக்களின் இடையே நடக்கும் வாயு பரிமாற்றம் டேஷ் மூலம் நடைபெறுகிறது. இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். எளிய எளிய பரவலாக்கம், அதாவது நம்மளோட சிம்பிள் டிஃப்யூஷன் மூலியமா தான் வந்து நம்மளோட பிளட்ல இருந்து, அதாவது ஆல்வியோலை காற்று பையில இருந்து ரத்தத்துக்கும் நம்மளோட பிளட்ல இருந்து திசுக்களுக்குமே வந்து வாயு வந்து பரிமாற்றம் ஆகும். So the first answer would be the correct. So next, படத்தை அடையாளம் கண்டு சரியான பொருத்தத்தை கண்டறியவும். இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இங்க நுரையீரல் பகுதியில இருக்க நுண்காற்று பை, ஸோ இந்த நுரையீரல் பகுதியில இருக்கக்கூடிய நுண்காற்று பையை இங்க கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து வாயு பரிமாற்றம் நடக்கும். வாயு பரிமாற்றம் நடந்ததுக்கு அப்புறமேட்டு என்னுடைய ஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து என்னோட எல்லா பாடி பார்ட்ஸ்க்குமே எடுத்துட்டு போகும். அப்படின்ற பொழுது இங்க இதயம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பிளட்டை பம்ப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஸோ நான் இப்போ வந்து பிளட்டை வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து ஹார்ட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டு அகைன் ஹார்ட்ல இருந்து நம்ம சிஸ்டமிக் சர்க்குலேஷன், அதாவது உடல்சார் சர்க்குலேஷனுக்கு நான் எடுத்துட்டு போவோம். அப்படி இருக்கும் பொழுது இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ பி சி டி இந்த நாலும் என்ன என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம்னா பி. பி வந்து ஆக்சிஜனேட்டட் பிளட்டை நுரையீரல் சிரை, சிறைனா வெயின், அவங்க தான் வந்து எடுத்துட்டு வந்து ஹார்ட்டுக்குள்ள போடுறாங்க. தென் ஹார்ட்டுக்குள்ள இருந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா பாடிக்கு பம்ப் ஆகுது. பாடிக்கு வரும் பொழுது சி வந்து உடல்சார் அல்லது சிஸ்டமிக் தமனி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் டி வந்து சிஸ்டமிக் சிரை, அதாவது நம்மளுடைய டிஷ்யூக்கள்ல இருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் எல்லாத்தையும் எடுத்துட்டு அகைன் ஹார்ட்டுக்குள்ள போயிட்டு ஹார்ட்ல இருந்து லங்ஸ்க்கு எடுத்துட்டு போறாங்க. ஸோ ஹார்ட்ல இருந்து லங்ஸ்க்கு யார் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா நுரையீரல் தமனி. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். பி வந்து நுரையீரல் சிரை, சி வந்து உடல்சார் அதாவது சிஸ்டமிக் தமனிகள், நெக்ஸ்ட் டி வந்து சிஸ்டமிக் சிரைகள், ஏ வந்து நுரையீரல் தமனி. So the correct answer would be option three. Okay. Next, ரத்தத்தில் C O two போக்குவரத்தில் ஈடுபடும் நொதி. ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். C O two எடுத்துட்டு போகும்போது எந்த ஒரு என்சைம் வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்றது. இதோட ஆன்சர் வந்து கார்பானிக் அன்ஹைட்ரேஸ் தான். The next question. Oxygen நுரையீரலில் இருந்து இரத்த ஓட்டத்திற்கு டேஷ் வழியாக நகர்த்துகிறது. அதாவது நரம்பு இழைகளா, இதயத்தில் ஒரு பெரிய தமனியா, நுரையீரலில் உள்ள சிறிய ரத்த நாளங்களா, நுரையீரலில் உள்ள ஒரு குழாய் போன்ற ஜகுலார் சிரைகளான்னு கேட்காங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் த்ரீ தான் கரெக்ட். நம்மளுடைய நுரையீரல்ல வந்து ஆல்வியோலை, அதாவது நுண்காற்று பை அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், சாக் மாதிரி பை மாதிரியான அமைப்பு இருக்கும். ஸோ இதை சுத்தி ஒரு த்ரெட் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதுதான் வந்து ரத்த சிறிய ரத்த நாளங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நுரையீரல்ல உள்ள சிறிய ரத்த நாளங்கள் தான் வந்து ஆக்சிஜனை வந்து நுரையீரல்ல இருந்து ரத்த ஓட்டத்திற்கு வழியாக நகர்த்துகிறது. ஸோ அடுத்த அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூற்று காரணம், வாயுக்களின் பரிமாற்றத்திற்கான முதன்மை தளங்கள் காற்று பைகள் ஆகும். கரெக்ட். முதன்மை தளங்கள் வந்து காற்று பைகள் ஆகும். காற்று பைகள்ல தான் வந்து நம்மளுடைய வாயுக்களோட பரிமாற்றம் வருது. அடுத்தது நம் உடலில் உள்ள அனைத்து காரணிகளும் காற்று பைகளில் இருந்து, அதாவது காற்று பைகளில் இருந்து திசுக்களுக்கு ஓ டூ மற்றும் திசுக்களில் இருந்து காற்று பைக்கு C O two பரவுவதற்கு சாதகமானவை. இதுவுமே வந்து கரெக்ட். ஸோ கூற்றும் வந்து கரெக்ட், காரணமும் கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏ அண்ட் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஆரின் சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எம்பைசீமா என்பது ஒரு நாள்பட்ட சுவாச கோளாறு ஆகும். இதில் இதில் சுவாச மேற்பரப்பு குறைகிறது. ஸோ எம்பைசீமா அப்படின்றது நம்மளோட நுண்காற்று பையில இருக்கக்கூடிய செல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, செதில் பட இந்த செல்ஸ் வந்து ஸோ அந்த செல்ஸ் வந்து அந்த செல்ஸ் அந்த செல்ஸ் வந்து சேதமடைகிறதுனால தான் வந்து நம்மளுக்கு வந்து எம்பைசீமா வரும். ஸோ அந்த மாதிரி சேதமடையும் பொழுது நம்மளால என்ன பண்ண முடியாது அப்படின்னா காற்றை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாது, ஓ டூவையும் சிஓ டூவையும். ஸோ இது வந்து ஒரு கரெக்டான கூற்று. நெக்ஸ்ட் எம்பைசீமாவில் காற்றுப்பையின் சுவர்கள் சேதமடைகின்றன அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுவுமே கரெக்ட் தான், காற்றுப்பையோட சுவர்கள் சேதமடையும். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஆரின் ஏவின் சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெடுவரிசை ஒன்று மற்றும் இரண்டை பொருத்தி கொடுக்கப்பட்ட விருப்பங்களில் இருந்து சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதுல குறைபாடுகள் கொடுத்திருக்காங்க, இதுல அதோட அறிகுறிகள் கொடுத்திருக்காங்க. ஸோ இப்ப நம்ம ஆஸ்துமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூச்சுக்குழல் மூச்சுக்குழாய் வீங்குதல், ஏக்கு ஃபோர் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் மூச்சுக்குழாய் அழற்சி அப்படின்றது மூச்சுக்குழாய் தசைகளின் திரள், அதை நம்ம சொல்லுவோம். ரைனட்டிஸ் அப்படின்றது இருமலுடன் ரத்தம் கலந்த சளி, அதை தான் நம்ம வந்து ரைனட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். எம்பைசீமா அப்படின்றது சுவாச குழாயின் வீக்கம். இங்க ஆப்ஷன் மாத்தி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து நுண்காற்று பை நுண்காற்று பையோடைய தசைகள் வந்து சேதமடைகிறது, நுண்காற்று பையோட செல்கள் சேதமடைகிறது அப்படின்றது இருந்தா தான் கரெக்டா இருக்கும். ஸோ வந்து இப்படி பார்த்தோம் அப்படின்னா first answer would be the correct.